ஆத்ம varahi யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் varahi அம்மனிலிருந்து தோன்றிய பௌத்த தெய்வமான மரிச்சி தெய்வத்தை பற்றித்தான் நாம் பார்க்க போகின்றோம். ஒரு பௌத்த கடவுள் அல்லது சூரியன் மற்றும் சந்தெட்டாவுடன் தொடர்புடையவர். பெரும்பாலான வரலாற்று கணக்குகளின்படி மரிச்சி ஒரு தெய்வம். இருப்பினும் சில பிராந்தியாக்களில் அவர் கிழக்கு ஆசியாவில் உள்ள போர் வீரர்களிடையே மதிக்கப்படும் ஆண் கடவுளாக சித்தரிக்கப்படுகிறார். அவள் பொதுவாக பல கரங்களுடன் சித்தரிக்கப்படுகிறாள், பன்றி அல்லது பன்றியின் மீது சவாரி செய்கிறாள் அல்லது ஒரு உமிழும் தேரில் ஏழு குதிரைகள் அல்லது ஏழு பன்றிகளால் இழுக்கப்படுகிறாள். அவளுக்கு ஒரு தலை அல்லது மூன்று முதல் ஆறு வரை பன்றியின் வடிவத்தில் உள்ளது. கிழக்கு ஆசியாவின் சில பகுதிகளில் அவளது கடுமையான வடிவங்களின் அலல் மண்டை ஓடுகளின் கழுத்தினையே அணிந்திருப்பாள். சில காட்சிகளில் அவள் தாமரையின் மீது அமர்ந்திருப்பாள். சில அம்சங்களில் சூர்யாவின் பெண்மை பதிப்பிலிருந்தும் வேறு வழிகளில் உஷா, durga மற்றும் வஜ்ரவாராகி ஆகியவற்றிலிருந்தும் பெறப்பட்ட இணைவு தெய்வத்துடன் அவள் ஒப்பிடக்கூடியவள். பௌத்த தர்ணிகளில் அழைக்கப்படும் தெய்வங்களில் இவரும் ஒருவர். திபெத்திய பௌத்தத்தில் அவர் விடியல் அல்லது ஒளியின் தெய்வம், குணப்படுத்துபவர் அல்லது அனைத்து உயிரினங்களின் அறிவொளியை நாடுபவராகவும் சித்தரிக்கப்படுகிறார். அவள் தவறான நிலையிலிருந்து சரியான இருப்பு நிலைக்கு குணப்படுத்துகிறார். சீன பௌத்தத்தில் அவர் பாதுகாவலர் தெய்வங்களில் ஒருவராக, குறிப்பாக பதினாறு தேவர்கள் பின்னியின், இருபது தேவர்கள் சீன மற்றும் இருபத்தி நான்கு தேவர்கள் தவோயிசம் மற்றும் சீன நாட்டுப்புற மதத்தில் டியோமி என்பது மரிச்சிக்கு ஒத்தாக கருதப்படுகிறது. சீன எசோடெரிக் பௌத்தம் மேற்கத்திய உலகில் அவர் கண்டுபிடித்த பிறகு, ஜியோர்ஜி போன்ற காலனித்துவ கால எழுத்தாளர்கள் ஆரம்பகால ஸ்பானிஷ் பயணிகள் பிலிப்பைன்ஸை அடைந்த பிறகு கன்னி மேரியின் கிறிஸ்தவ கருத்தாக்கத்திலிருந்து நகலெடுக்கப்பட்டிருக்கலாம் என்று ஒலிப்பு அடிப்படையில் ஊகித்தனர்.
ஆத்ம varahi யூடியூப் சேனலுக்கு தங்களுடைய ஆதரவுகளை கொடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்ற பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும்.